உலகில் உள்ள மிகப்பெரிய இந்து கோவில்களுள் ஒன்று Nepal தலைநகரான காட்மண்டுவின் கிழக்கு பகுதியில் ஓடும் பாக்மதி ஆற்றின் கரையில் உள்ள இக்கோவில் பசுபதிநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலில் வழிபடப்படும் பசுபதிநாதர் Nepal இந்து நாடாக இருந்து மதசார்பற்ற நாடாக மாறும் வரை அந்நாட்டின் தேசிய கடவுளாக இருந்து வந்தார். இக்கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. பசுபதிநாதரின் பக்தர்கள் பொதுவாக இந்துக்கள் மட்டுமே கோவில் வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்துக்கள் அல்லாதோர் பாக்மதி ஆற்றின் மற்றொரு கரையிலிருந்து மட்டுமே கோவிலை பார்க்க அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் தோலாடை அணிந்து வருவோரும் இக்கோவிலுக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. பசுபதி அல்லது பசுபதிநாதர் இந்து சமயத்தில் சிவனின் தொல் வடிவமாக கருதப்படுகிறார். சமஸ்கிருத மொழியில் பசுபதி என்பதற்கு பசு என்பதற்கு விலங்குகள் என்றும், உயிர் என்றும், பதி என்பதற்கு தலைவர் என்றும் பொருளாகும். மேலும் தமிழில் பசு என்பது இன வேறுபாடு இல்லாமல் அனைத்து வித உயிர்களையும் குறிக்கக்கூடியது. இதனை சைவ சித்தாந்தத்தின் முப்பொருள் உண்மையை பற்றிய விளக்கமும் தெளிவுபடுத்துகிறது. எனவே பசுபதி எனில் விலங்குகளின் தலைவர் என்றும் அனைத்து உயிர்களின் தலைவர் என பொருளாகும். பசுபதிநாதர் இந்துக்கள், குறிப்பாக சைவர்களின் நடுவில் இந்தியா மற்றும் Nepal த்தில் போற்றி வணங்கப்படுகிறார். பசுபதிநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புகழ்பெற்ற பசுபதிநாத் கோவில் Nepal த்தில் காட்மண்டுவுக்கு அருகே அமைந்துள்ளது.
நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
சிவபெருமானின் பல வடிவங்களில் ஒன்று பசுபதிநாதர் ஆவார். சைவ சித்தாந்தத்தில் பசுபதிநாதரின் 5 முகங்கள் சத்தியோசாதம், வாமதேவம், தற்புருடம், அகோரம் மற்றும் ஈசானம் ஆகிய சிவ வடிவங்களை உருவகப்படுத்துகிறது. இம்முகங்கள் மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் ஆகாயம் ஆகியவற்றை நோக்குகிறது.
மேலும் இந்த ஐந்து முகங்கள் ஆகாயம், ஒளி, காற்று, நீர், பூமி என்னும் ஐம்பூதங்களின் பிரதிநிதிகளாக தொடர்பு படுத்தப்படுகிறது.
நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
இக்கோவில் எப்போது நிறுவப்பட்டது என்பது உறுதியாக அறியப்படவில்லை. Nepal புராணங்களான மகாத்மயா மற்றும் ஹிம்வத் கந்தா என்பனவற்றின் கூற்றுப்படி ஒரு கதை நம்பப்படுகிறது. கைலாய மலையில் வாழ்வது சிவனுக்கு மிகவும் அலுத்து விட்டதால் அதிலிருந்து விடுபடும் பொருட்டு ஒரு நாள் புதிய இடம் ஒன்றை தேடினார். இறுதியில் காட்மாண்டு பள்ளத்தாக்கை கண்டுபிடித்தார். யாரிடமும் கூறாமல் தன் இடத்தை விட்டு பிரிந்து பள்ளத்தாக்கில் வசிக்கலானார். பிற கடவுளர் அவரது மறைவிடத்தை கண்டுபிடிப்பதற்குள் அவர் அங்கு பசுபதி என்ற பெயரில் விலங்குகளின் கடவுளாக புகழ்பெற்று போற்றப்பட்டார். பிற கடவுளர்கள் அவரை தேடி அங்கு வந்தபோது அவர் ஒரு பெரிய மான் வடிவில் மாறுவேடம் பூண்டார். அவரிடத்து உதவி கேட்டபோதும் அவர் உதவாமல் அந்த மான் வேடத்திலேயே சுற்றித் திரிந்தார். மேலும் சிவன் பிற கடவுளரது கோரிக்கைகளை ஏற்க மறுத்ததால் அவர்கள் தங்களது ஆற்றலை பயன்படுத்த திட்டமிட்டனர். திருமால் அவரது கொம்புகளை திடீரென பிடித்ததில் அவை துண்டுகளாக உடைந்து சிதறின. பின்னர் திருமால் பாக்மதி ஆற்றங்கரையில் ஒரு கோவிலை நிறுவி அங்கு உடைந்த மான் கொம்புகளை கொண்டு லிங்க சிலையை உருவாக்கினார். காலப்போக்கில் அக்கோவிலானது சிதைவடைந்து மேலும் அது யாராலும் கண்டுகொள்ளப்படவும் இல்லை. பின்னர் ஒரு நாள் ஒரு ஆடு அம்மேட்டின் மீது பாலை சுரந்து அவ்விடத்தை சுற்றி அந்த ஆடு தன் கால்களால் தோண்ட புதையுண்ட கோவில் வெளிப்பட்டது. பின்னர் அந்த லிங்க சிலை கண்டறியப்பட்டு மீண்டும் கோவில் நிறுவப்பட்டது. இக்கோவில் பகோடா கட்டிடக்கலை முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. பகோடா முறையின் அனைத்து சிறப்புகளையும் உள்ளடக்கியவாறு கோவிலானது கனசதுர வடிவில் மரங்களை கொண்டும் தாமிர மேற்கூரையில் தங்கமுலாம் பூசப்பட்டும் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவில் 4 முதன்மை வாயில்களை கொண்டுள்ளது. இவ்வாயில்கள் அனைத்துமே வெள்ளியால் செய்யப்பட்டவையாகும். கோவிலின் மேல் ஒரு தங்கத்தால் ஆன கலசம் உள்ளது.
வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த
இந்த பசுபதிநாத் கோவில் இந்து மதத்தை பின்பற்றுபவர்களின் புனித பயணத்திற்கான மிக முக்கியமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. Nepal திலிருந்தும் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்தும் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் பசுபதிநாதரை வழிபாடு செய்து வருகின்றனர். ஏகாதசி, சங்கராந்தி, மகாசிவராத்திரி போன்ற சிறப்பு நாட்களில் மக்களின் கூட்டம் மிக அதிகமாக இருக்கின்றது. இக்கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவில் எந்த நூற்றாண்டில் யாரால் கட்டப்பட்டது என்பது குறித்த துல்லியமான தகவல் இல்லை. 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. 17ஆம் நூற்றாண்டில் Nepal மன்னன் பூபேந்திர மல்லா என்பவரால் இக்கோவில் புனரமைக்கப்பட்டதற்கான வரலாற்று ஆதாரம் உள்ளது.